அன்பே சிவம். பருவதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு அவசியம் காலங்காலமாக பின்பற்றி வாழ்க்கையில் ரொம்பவே சக்ஸஸ் ஆகியிருக்கிறாங்க. என்ன பதிவு அப்படின்னா, நீங்கள் எந்த காரியம் செய்ய போனாலும் அவரவர் ஒரு குரு வச்சுருப்பாங்க. நான் போயிட்டு என் குருவை வந்து பார்த்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவரை வந்து என்ன சொல்கிறாரோ அதன் பிரகாரம் நான் வந்து செய்வேன். நான் கோவிலுக்கு போயிட்டு வாக்கு கேட்டுட்டு செய்வேன், பூ கேட்டுட்டு செய்வேன். நிறைய அவரவர்கள் இருக்கிற சூழ்நிலை தகுந்த மாதிரி வந்து ஜாதகம் கணிப்பவரை பார்த்து செய்வாங்க. அடுத்தது வந்து வாக்கு சொல்கிறவங்கள கேட்டு செய்வாங்க. ஆசான் பெரிய ஒரு அந்த ஊரில் வந்து ஒரு பெரிய நபர் இருப்பாங்க, அவங்க தான் வந்து பஞ்சாங்கெல்லாம் பார்ப்பாங்க, அவங்கள கேட்டு செய்வாங்க. ஆனால் இருந்தாலும் நமக்கு டவுட் இருந்துக்கினே இருக்குது, என்ன தான் செய்யணும், என்ன தான் பண்ணணும் அப்படின்னு மாதிரி. அடியனுடைய ஒரே ஒரு வேண்டுகோள், லைஃப் சக்ஸஸ் தெரப்பியை ப்ரோக்ராம் பார்த்துட்டு நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்களாம் பண்ணி வைங்க. சின்ன சின்ன விஷயந்தான் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். ஏன்னா நான் எப்போவுமே வந்து யூனிவர்சல் தொடர்போடு உங்களுக்கு வந்து ஒவ்வொரு பதிவை நான் போட்டிருக்கிறேன். ஏன்னா நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, பஞ்சபூத சக்தியும் இது ப்ராசஸ் ஆகிட்டு உங்களுடைய வேண்டுதல் எதுவாயினும் அனைத்தும் சரி செய்யணும், சக்ஸஸ் ஆக்கணும், நீங்கள் வளர்ச்சி ஆகணும் அப்படி மாதிரி என்னுடைய 100% வார்த்தையோட 100% வார்த்தையான வார்த்தைக்கு வலிமை உண்டு. இந்த எபிசோடு போட்டிருக்கிறேன். யூடியூப்பில் போய்ட்டு லைஃப் சக்ஸஸ் தெரப்பி நடிச்சாவே வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாலும் பண்ணுவீங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்க வாழ்க்கையை மாறணும், நீங்கள் மாறணும், உங்கள் வாழ்க்கையை மாற்றணும் அப்படின்னு மாதிரி தான் பின்னாடி பார்த்துருப்பீங்க பேக்ரவுண்டில். இது மாவிலை, இது பயங்கர வேலை செய்யும். அது அப்போ ஒவ்வொரு ட்ரிப்ஸும் ஒன்று ஒன்று விஷயம் சொல்கிறேன். முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் விஷயமே, நீங்கள் தொழில் தொடங்க போகிறீங்க, மகனுக்கோ மகளுக்கோ வந்து வரன் பார்க்க போகிறீங்க, அந்த வரன் எல்லாமே செட் ஆகிடுச்சு, ஜாதகம்லாம் ஓகே, ஆனால் ஒரு டவுட் இருந்துன்னு இருக்கும். அந்த பையன் நல்ல பையனா கெட்ட பையனா, அந்த பொண்ணு நல்ல பொண்ணா கெட்ட பொண்ணா, எப்படி செட் ஆகுமா அப்படின்னு மாதிரி வாக்கு கேட்கணும், உத்தரவு கேட்கணும். கடவுளிடம் உத்தரவு கேட்டால் உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். எப்படி உத்தரவு கேட்கணும் அப்படின்னு மாதிரி அவரவர் சூழ்நிலை தகுந்த மாதிரி தப்பு தப்பாக ஃபாலோ பண்ணுறாங்க. இது காலங்காலமாக குருவர்கள் இருந்தால் திருவருள் கிட்டும். உங்கள் குரு வந்து வழி நடத்துகிறாங்கன்னா, ஒரு அப்பா வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணாருன்னா அந்த குடும்பம் நல்லாயிருக்கும். ஒரு அம்மா ஃபாலோ பண்ணாங்கன்னா அந்த குடும்பம் நல்லாயிருக்கும். பெரியவங்க வந்து ஃபாலோ பண்ணாங்கன்னா அந்த ஊர் நல்லாயிருக்கும்.
அது எல்லாத்துக்குமே தான். அது அரசியல்வாதியாகட்டும், நம்ம நாட்டை நல்லா சரியாக நபர் ஆனாலும் தான் நம்ம வந்து சுபிட்சமாக இருக்க முடியும். இல்லைன்னா எல்லாம் அப்படியே ஒன்றோட ஒன்று மாய வேண்டியது தான். அதே மாதிரி நீ வேலை செய்கிற இடத்துல அதிகாரி கரெக்டாக இருந்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா அந்த இடம் நல்லாயிருக்கும். அப்போ எல்லாமே வந்து ஏதோ ஒரு ப்ராசஸில் தானே ஓடி இருக்குது. கடவுளிடம் உத்தரவு கேட்கும் முறை தான் இந்த முறை. என்ன செய்யணும் அப்படின்னா சூப்பரான ஒரு பதிவுங்க. நிறைய பேர் இதை ஃபாலோ பண்ணிவிட்டு சூப்பராக சக்ஸஸ் ஆன விஷயத்தை தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். நம்மளாம் ரெண்டே ரெண்டு விதமாக தான் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. ஒரு ரெண்டு பொட்டலை எடுப்பீங்க, அதில் கலர் பூ அவ்வளோதான். சிகப்பு கலர் பூவாக இருக்கும், இல்லை வெள்ளை கலராக பூவாக இருக்கும், இல்லை திருநீராக இருக்கும், இல்லை குங்குமமாக இருக்கும். இதை வந்து அவரவர் குலதெய்வத்தை, இப்போ ஆண் தெய்வமாக அங்கே போயிட்டு அப்படியே வந்து நல்லா வேண்டிட்டு இந்த ரெண்டு பொட்டல் போட்டிருப்பாங்க. உடனே வந்து ஆண் தெய்வம்னா அங்கே என்ன வெள்ளை கலர் கிடைக்கணும், கிடச்சிச்சின்னா சக்ஸஸ், நீங்கள் செய்ய போகிற விஷயம் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு மாதிரி ஒரு நமக்கு ஒரு இப்போ சந்தோஷமாக இருக்கும். பெண் தெய்வமாக அந்த இடத்துல போய் இதே மாதிரி ரெண்டு பொட்டலை போட்ட பிறகு சிகப்பு கிடச்சிச்சு அப்படின்னா ரைட் நான் செய்யலாம் அப்படின்னு மாதிரி. ஆனால் கடவுளுக்குன்னு ஒரு பொட்டல் இருக்கணும் இல்லையா? நீங்களே வந்து முடிவு பண்ணிட்டீங்க, ரெண்டு இடத்துல ஏதாவது ஒன்று தான் வரப்போகுது. அது கடவுளுக்குன்னு இருக்கிற பொட்டல் வந்து எம்டியாக தான் இருக்கணும். பரம்பொருள் அவ்வளோதான். அவரை பார்க்கவே முடியல, யாராலையும் வந்து இன்ன வரைக்கும் தேடின்னு இருக்கிறாங்க. அவரவர் சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல் தத்ரூபமான ஒரு காட்சி கிடச்சிருக்குது. வள்ளலாருக்கெல்லாம் முருகப்பெருமான் காட்சி கிடச்சிருக்குது. இந்தாண்ட வந்து நம்ம ராமகிருஷ்ணன்லாம் காளியுடைய காட்சி கிடச்சிருக்குது. அப்போ நிறைய பேருக்கு அவரவருக்கு சூழ்நிலை தகுந்த மாதிரி கிடச்சிருக்குது. முக்கியமான விஷயம் தான் இது. நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? தொழில் செய்ய போகிறீங்களா? இல்லை யாருக்காவது கடன் கேட்க போகிறீங்களா? இல்லை வீடு வாங்க போகிறீங்களா? இல்லை கார் வாங்க போகிறீங்களா? இல்லை டூ வீலர் வாங்க போகிறீங்களா? இல்லை செல்ஃபோன் வாங்க போகிறீங்களா? இல்லை வேலைக்கு போக போகிறீங்களா? இடம் விட்டு இடம் போகலான்னு இருக்கிறீங்களா? உங்களுக்கு என்ன தேவையோ செய்யலாமா செய்யக்கூடாதா? உத்தரவு யார் கொடுக்கணும்? ஐயா கொடுக்கணும். அதுதான் வந்து காட், கடவுள், யூனிவர்சல்ன்றோம். என்னென்னவோ ப்ராசஸ் ஆகுது. நீங்கள் வந்து நல்ல மனசார உங்களுக்கு குலதெய்வம் உங்களுக்கு தெரியுமா, போங்க குலதெய்வ கோயில் தான் போங்க. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். இல்லை எனக்கு குலதெய்வமே தெரியல, இஷ்ட தெய்வத்துக்கு போகிறேன் அப்படின்ட்டு போங்க. ஐயோ நாங்கள் வந்து கிறிஸ்டினுங்க அப்படின்னு ஏங்க போங்க, இயேசு பெருமானை பாருங்கள், மரிய இயேசுவை போய் பாருங்கள். இல்லைங்க நான் புத்திஸ்டுங்க, போய் புத்தரை போய் பாருங்கள். இல்லை நான் வந்து அல்லாவை வழிபடுறவங்க. ஆமாம் நபிகள்லாம் எடுத்து போய் பாருங்கள், இருக்கிற தர்காவில் போட்டால் போதும், இருக்கிற இடத்துல போட்டால் போதும். நல்லா வேண்டிட்டு என்னென்ன கலர் அவ்வளோதான் இல்லையா? நம்ம வந்து நான் நிறைய ஃபாலோ பண்ண குரூப்பு, அதனால் வந்து ஃபாலோ பண்ணி சக்ஸஸ் ஆன விஷயத்தை தான் உங்களுக்கு நான் தெளிவாக எடுத்து போடுறேன். நீங்கள் போங்க, நல்லா வந்து மனசார மானசீகமாக நல்லா ஆத்துமாத்துமாக பிரபஞ்சம் வேலை செய்யுதுன்னு நம்பிக்கையோட, கடவுள் நம்மளோடு இருக்கிறார் அப்படின்னு மாதிரி உணர்வோட அன்போட அரவணைப்போட அப்படியே போயிட்டு நான் இந்த விஷயத்துக்காக நான் வந்து முடிவெடுக்கலான் இருக்கிறேன், இறைவா நன்றி, உங்களுக்கு யூனிவர்ஸுக்கு நன்றி சொல்லுங்கள். Thank you thank you thank you. நீங்கள் பார்த்துருப்பீங்க யூடியூப்பில் வந்து Life Success Therapy. ஏன்னா சால்ட்டு தெரப்பி ஆகட்டும், வாட்டர் தெரப்பி ஆகட்டும், யூனிவர்சலுடைய ப்ராசஸ் ஆகட்டும், நிறைய வந்து ப்ராசஸே வந்து யூனிவர்சல் தொடர்பில் இருக்குது. அதனால் நல்லா குலதெய்வத்தாண்ட போயிட்டு இந்த 3 பொட்டலத்தை ரெடி பண்ணுங்கள். ஒரு பொட்டலத்தில் வந்து திருநீர், ஒரு பொட்டலத்தை வந்து குங்குமம், ஒரு பொட்டலை எம்டியாக நல்லா மடிச்சுட்டு, இறைவா உங்களுடைய உத்தரவுக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன், நன்றி இறைவா, நீங்கள் சொன்னால் நான் செய்ய போகிறேன் அப்படின்ட்டு போடுங்க. போட்டுட்டு ஏதாவது ஒரு குழந்தை, ஏன்னா குழந்தையும் கடவுளும் ஒன்று. ஏன்னா குழந்தை கோயிலுக்கு வராது இருக்காது, அவங்கள வந்து எடுக்க சொல்லுங்கள். ஆண் தெய்வத்தில் போயிட்டு அந்த சன்னதியில் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா அவ்வளோதான், நிறைய போடுங்க, அவ்வளோதான். பக்கா வேலை செய்யலாம். பிரபஞ்ச ஆற்றலே அங்கே தான் இருக்குது. போட்டுட்டு ஆண் தெய்வமாக திருநீர் கிடச்சிச்சு, நீங்கள் வந்து நான் வந்து கடையை நான் தொழில் ஆரம்பிக்க போகிறேன், நான் அதான் பிஸ்னஸ் நான் பண்ண போகிறேன், இல்லை நான் வரன் தேட போகிறேன், இந்த இடத்துல எனக்கு அந்த வரன் வந்து செட் ஆயிடுச்சு, அது சக்ஸஸ் ஆகணும், அதேமாதிரி எனக்கு பணம் கேட்க போகிறேன், அது சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு போட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஆண் தெய்வத்தாண்டை திருநீறு இல்லை வெள்ளைப்பூ, அவ்வளோதான். ஒன்றே ஒரு 2 விஷயம் தாங்க, வெள்ளைப்பூ சிகப்பு பூ, இல்லை திருநீருக்கும் வந்து ஈஸியாக கிடைக்குது தானே. திருநீர் கிடச்சிச்சு அப்படின்னா வெற்றி, இல்லை எம்டியாக கிடச்சிச்சு அப்படின்னா கடவுள் வந்து பொறுக்கு சொல்கிறாருன்னு அர்த்தம். இருங்க, வெயிட் வெயிட். ஆனால் தேவையில்லைன்னா என்ன கிடச்சிடும்? மாறி கிடச்சிடும். ரெண்டு தானே. ஒன்று கிடைக்கணும் அப்படின்னா திருநீர், வேணாம் அப்படின்னா குங்குமம். பொறுங்க அப்படின்னா கடவுள் உனக்கு வந்து ஒரு விஷயத்தை சொல்லுவார், பொறுங்க அப்படின்னா எம்டி. இதே மெத்தேடு தாங்க. அது வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். அது வந்து எப்பேற்பட்ட கோயிலாக இருக்கட்டும், அம்பாள் முன்னே போடுறீங்களா குங்குமம் கிடைக்கணும், அது சக்ஸஸ் ஆகும். வேணாம் அப்படின்னா திருநீர் கிடைக்கும், விட்டுடுங்க. பொறுங்க அப்படின்னா காலி பொட்டல கிடைக்கும். போதாதாங்க. நல்லா வேண்டிட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் எடுத்த காரியம் சக்ஸஸ் ஆகும். அப்படியே அந்த அளவுக்கு வந்து ஒரு ப்ராசஸ் ஆகும். நான் போகிறேன், எனக்கு நேர காலம் எப்படி இருக்குதுன்னு நீங்கள் போயிட்டு எனக்கு நான் குரு பார்க்குறேன், அங்கே பார்க்குறேன், இங்கே பார்க்குறேன்னு குலதெய்வத்தை போய் பாருங்கள். எல்லாம் சரணாகதி அடைங்க. பிரபஞ்ச யூனிவர்சலோட முதல்ல காலையில் எழுந்தீங்களா, ஃபஸ்ட்டு காலையில் எழுந்த உடனே ஒரு விஷயத்தை மெத்தேடை மாற்றுங்க. Thank you universe, thank you universe, thank you universe, thank you, அவ்வளோதான். நிறைய பேர் இன்றைக்கி வந்து எவ்வளோ கஷ்டத்தில் இருப்பாங்க, எழுந்திருக்கவே முடியாத சூழ்நிலை இருப்பாங்க, பெட் விட்டு எழுந்திருக்க முடியாது, பேராலிசிஸ் இருக்கும், டெத் ஆகிட்டு இருப்பாங்க, என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சிருக்காது, ஹாஸ்பிட்டலில் நிறைய பேர் அட்மிட்டு, என்னென்னவோ நடந்திருக்காங்க. ஆனால் நம்மளை சுபிட்சமாக நீங்கள் பாருங்கள், ஒரு காலை பகுதியில் வந்து அப்படி எனர்ஜியாக ஃபாலோ பண்ணுங்கள். Thank you இறைவா, thank you God, thank you God, thank you universe, அவ்வளோதான். அப்புறமா நீங்கள் வந்து நிறைய ஒப்பனை போன மெத்தடு பண்ணுவாங்க, வாட்டர் மெத்தடு பண்ணுங்கள், சால்ட்டு மெத்தடு பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மெத்தடு உங்கள் மனசு தோணுதோ அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள்.
பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். உங்கள் தேவைகளை உத்தரவு கேட்கும் முறை, கடவுளிடம் உத்தரவு கேட்கும் முறை தான் இந்த ஒரு ஈஸியான ஒரு ப்ராசஸ். நீங்கள் என்ன வேலை செஞ்சாலும் சரி, வேலை செய்வதற்கு முன்னாடி நான் வந்து வீடு வாங்க போகிறேன், நான் நிலம் வாங்க போகிறேன், நான் வேலைக்கு போக போகிறேன், நான் வந்து பசங்களுக்கு வந்து மேரேஜ் பண்ணலான் இருக்கிறேன், உங்களுக்கு என்ன தேவையோ தேவையை வந்து செய்யலாமா செய்யக்கூடாதா கேள்விக்குறியில் நீங்கள் இருக்கும்போது செய்யலாமா அப்படின்னு அந்த உத்தரவு கேட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கை நீங்கள் மாறுவது நீங்களே பார்த்துருப்பீங்க. சூப்பராக. ஏன்னா கடவுளே சொல்லிட்ட பிறகு நீங்கள் ஏங்க ஜாதகம் பார்க்குறோம், அது சரியில்லைன்னு சொல்லிட்டோன்னா மனசு கஷ்டமாக இருக்கும். ஐயோ நான் அந்த பொண்ணை நான் விரும்பிட்டேன், அந்த பையனை நான் விரும்பிட்டேன், நான் எனக்கு வந்து எல்லாமே தடையாக இருக்குது, இந்த தோசை அந்த தோசை அப்படி அதை அப்படி ஃபாலோ போங்க, சரணாகதி அடைங்க. எஸ் ஆர் நோ கிடைச்சா பண்ணுங்க, கிடைக்கல விட்டுருங்க. இவருடைய நமக்கு உத்தரவு கொடுக்க போகிறாங்க. அதே மாதிரி நான் ஒரு இடத்த வாங்க போகிறேன், நான் கடன் வாங்க போகிறேன், நான் வந்து பணம் கொடுக்க போகிறேன், கொடுக்கலாமா வேணாமான்னு நீ உத்தரவு கேட்டே கொடுங்க. அப்போ தாங்க உங்க நீ கொடுத்த கடன் வரும். நீங்கள் வாங்கிய கடன் நீங்கள் கொடுப்பீங்க. உத்தரவு கேட்டு செய்யுங்களேன். நம்ம தான் யார் பேச்சும் கேட்கறது இல்லையே. ஏன் கடவுளிடம் கேளுங்கள், கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் அப்படின்னு மாதிரி ப்ராசஸ் தானே. அதனால் நீங்கள் அவசியம் ஒரு ஒரு விஷயத்துக்கும் நான் எக்ஸாம் எழுதலான்னு போகிறேன், இது எனக்கு சக்ஸஸ்ஸு ஆகுமா ஆகாதா, அவ்வளோதான். சக்ஸஸ் ஆகுமா அப்படி ஒன்று எனர்ஜி சக்ஸஸ்லாம் விடுங்க, லிவ் it. திருப்பி உனக்கு வந்து ஏதோ ஒரு ப்ராசஸ், இதை விட ஒரு பெரிய வேலை. அவசியம் கடவுளிடம் உத்தரவு கேட்கும் முறை மூணே மூணு பொட்டலம். ஆண் தெய்வத்தாண்டை போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வெள்ளை திருநீரில் கிடைக்கணும். பெண் தெய்வத்தாண்டை போட்டிங்க அப்படின்னா சிகப்பு கிடைக்கணும். கிடைச்சா ஓகே, கிடைக்கல மாறி வருதுன்னா தேவையில்லைன்னு அர்த்தம். எதுவுமே வரல அப்படின்னா வெயிட் பண்ணுன்னு அர்த்தம். இதை அவசியம் நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க. உத்தரவு கேட்டு உங்கள் வாழ்க்கையை வந்து சிறப்பாக அமைச்சிக்கணும் அப்படின்னு மாதிரி தான் காலையில் பிரபஞ்ச ரகசியத்தோடு இதை போடுறேன். அவசியம் ஒரே ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு இந்த எபிசோட முடிக்கிறேன். I am sorry, please forgive me, thank you, I love you. I am sorry, please forgive me, thank you, I love you. I am sorry, please forgive me, thank you, I love you. ஏன்னா என்ன சொன்னாலையோ ஒரே ஒரு சின்ன எறும்பாவது நான் பண்ணிப்பேன். சாரி சாரி கேட்குறது தப்பே இல்லை. சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க, சக்ஸஸாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. அடியனுடைய திரும்ப வேண்டுகிறேன். யூடியூப்பில் போயிட்டு Life Success Therapy ன்னு வந்து ப்ரோக்ராமை டைப் பண்ணால் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணி வைங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் நல்ல பதிவாக போட்டுன்னே இருங்க. உங்களுக்காக வேண்டுவதற்காக நான் ரெடி. பிரபஞ்சத்திற்காக நம்ம, ஏன்னா பிரபஞ்சத்தில் எல்லாம் ஒன்றோடு ஒன்று கலப்புங்க. நீங்கள் அங்கே வேண்டுங்க, நான் உங்களுக்காக இங்கே வேண்டேன். ஒரு ஒரு நான் பதிவை நான் படிக்கிறேன். படிக்கும்போது இறைவா அவங்க என்ன தாட்டுக்காக போட்டாங்களோ, என்ன தேவையை பூர்த்தி செய்ய செய்யும் கடவுளுக்கு நன்றி நன்றி, யூனிவர்சலுக்கு நன்றி நன்றி நன்றி, thank you thank angel பற்றிலாம் உங்களுக்கு போட்டிருக்கிறேன். அதை பற்றி நிறைய சொல்லிக்கினே இருங்க. சொல்ல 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 நீங்களும் சுபிட்சமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, சக்ஸஸாக இருப்பீங்க, சூப்பராக இருப்பீங்க. உண்ணும் உணவு உடல் மட்டும் சேரும், எண்ணும் எண்ணம் எங்கும் சேரும். அவ்வளோதான். எண்ணாலே நீங்களே மாற்றிங்க. அடுத்த எபிசோடில் சந்திக்கிறேன். சூப்பரான ட்ரிப்ஸு. அது வந்து சின்ன அப்படியே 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 எழுத எழுத வேலை நடக்கும். அறிவோம் தத்தன் நமச்சிவாயம். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ஃபாலோ பண்ணுங்கள். திரும்ப திரும்ப வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா வெளில போயிட்டு போயிட்டு வரீங்க. ஒரு முறை பண்ணிங்கன்னா போதும். எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உற்றார் உறவினும் சொந்த பந்தம் எல்லாமே சூப்பராக வச்சுக்கணும் அப்படின்னு யூனிவர்ஸில் வேண்டி இந்த எபிசோடு முடிக்கிறேன். ஹரி ஓம் தத்தன். நமச்சிவாயம் நமச்சிவாயம் நமச்சிவாயம். அன்பே சிவம், அன்பே சிவம், அன்பே சிவம்.